தூய ஆவியார் நமக்கு தந்தை கடவுளாலும் இயேசுவாலும் கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடை. அந்த கொடைக்கு ஈடாக எதுவும் இருக்க முடியாது. தூய ஆவியார் உங்களுக்கு தெரியும், மூவொரு கடவுளில் ஒருவர். தூய ஆவியார் வல்லமையுடையவர். அவருடைய பிரதானமான குணம் எது தெரியுமா? தூய ஆவியார் எதை வைத்திருக்கிறார் சொல்லுங்க? அந்த 7 வரங்கள் உண்டு இல்லையா? 7 வரங்கள்ல முதல் வரம் எது? ஞானம். தூய ஆவியாரின் மிகப்பெரிய வரம் ஞானம், அறிவு, திடம், ஆற்றல், தெய்வ பயம். இவைகளை எல்லாம் தன்னுள் கொண்டவர்தான் தூய ஆவியார். இந்த தூய ஆவியாரை பற்றி பழைய ஏற்பாட்டுல 9வது ஏசாயா 9வது 10வது அதிகாரத்துல பாருங்க. அவர் ஞானம் நிறைந்தவராக இருப்பார், அறிவு இருப்பார், தெய்வம் இருக்கும், விமரிசை, அறிவு, திடம், தெய்வ பயம் எல்லாம் அவரிடம் இருக்கும். இதெல்லாம் இந்த வரங்கள் எல்லாம் இயேசுவிடம் நிறைந்திருந்தது. இந்த வரங்களினால் இயேசு நிறைந்து வழிந்தார். அதனால எல்லா மக்களையும் அவர் சந்தித்தார். இந்த இயேசு தூய ஆவியாரை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த தூய ஆவியார் ஞானம் வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவர் எதை பேசுவார் சொல்லுங்க? உண்மையை பேசுவார். உண்மையை பேசுவார். உண்மை வழி நம்மை நடத்தி செல்வார். உண்மையை பற்றிய விளக்கங்களை எல்லாம் நமக்கு தருவார். நாம் எந்த விதத்திலும் தவறிவிடக்கூடாது என்று திருநூலை அவர் விளக்குவார். அதுல மிகப்பெரிய உண்மை என்ன உண்மை அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆவியானவர் நமக்கு அறிவிக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை இயேசுவே ஆண்டவர். சொல்லுங்க. தூய ஆவியார் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய உண்மை இயேசுவே நமது ஆண்டவர் என்று எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். இயேசுவே ஆண்டவர் என்று யாரு அறிக்கையிடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தூய ஆவியை வைத்துக் கொடுப்பதில்லை என்று யோவான் நமக்கு கூறுகிறார். எனவே தூய ஆவியார், உண்மையின் ஆவியார், அந்த மிகப்பெரிய தலையாய உண்மை இயேசுவே நமது ஆண்டவர். இயேசுவே நமது ஆண்டவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் அடங்கி இருக்கின்ற உண்மைகள் என்ன?
அவர் கடவுளின் மகன், மரியின் மைந்தன். இந்த உலகத்தில் உங்களைப் போல எங்களைப் போல உடலெடுத்த மனிதனானவர், எல்லா துன்பங்களையும் அனுபவித்தவர், உங்களையும் விட என்னையும் விட அதிகமான அவமானத்தை அவமதித்தவர், அவர் பெற்றுக்கொண்டவர். அதற்காக கவலைப்படவில்லை. புறக்கணிக்கப்பட்டார், நிராகரிக்கப்பட்டார். இவர் வேண்டாம், உங்கள் இயேசுவை, உங்கள் தலைவனை, உங்கள் அரசனை நான் இப்பொழுது அவரை விடுவிக்க வேண்டுமா என்று பிலாத்து கேட்ட பொழுது என்ன சொன்னார்கள்? இவன் வேண்டாம், எங்களுக்கு பரபாசே வேண்டும். ஒரு நல்ல மனிதனை, நன்மைத்தனத்தின் ஊற்றை, ஆண்டவரின் வல்லமையை இங்கு கொண்டு வந்தவரை வேண்டாம் என்று நிராகரித்த அந்த கூட்டம் அன்றைக்கும் மட்டுமல்ல, இன்றைக்கும் நம்மில் இருக்கலாம். ஆண்டவரே ஆண்டவரே என்று நாம் கும்பிட்டு விட்டு ஆண்டவருக்கு எதிராக செயல்கின்ற செயல்களையும் நாம் செய்யலாம். அன்புக்குரியவர்களை, இவன் வேண்டாம். நல்லவன் ஒருவனை நிராகரிக்கும் பொழுது உண்மையாக அவன் செயல்படுகிறதை வேற வேற கருத்துக்களை சொல்லி, இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அவனை நிராகரிக்கின்ற பொழுது, வேண்டாம் என்று சொல்ல பொழுது, கள்ளக்கேசு போடுகின்ற பொழுது, புரணி பேசுகின்ற பொழுது ஆண்டவரை நாம் நிராகரிக்கின்றோம் என்பதை மறக்க வேண்டாம். எனவே இவனை சிலுவையில் அறையும் என்று சொன்னவர்கள் அன்றைக்கும் மட்டும் இருக்கவில்லை, இன்றைக்கும் இருக்கிறார்கள். அப்போ இயேசுவே ஆண்டவர், அப்படிப்பட்டவர் இயேசு ஆண்டவர் என்று சொல்லி ஆவியார் நமக்கு உரைக்கின்றார். அந்த இழிநிலைகளையும் அவமான நிலைகளையும் எல்லா விதமான துன்பங்களையும் குற்றங்களையும் ஏற்று வாழ்ந்த அந்த மகான்தான் இன்றைக்கு பெரியவர் என போற்றப்படுகிறார். அவரை நாம் அறிக்க வேண்டும். அவரை நாம் எல்லாருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர் உன்னை மன்னிக்கிறார், உன்னை நேசிக்கிறார், உன்னை கைவிட மாட்டார். உனக்காக அவர் எதையும் செய்ய காத்து கொண்டே இருக்கிறார். திங்கட்கிழமை பிரசங்கத்துல சொன்ன, ஆண்டவரே என் பாவத்தை எல்லாம் நீர் தெரிந்திருந்தே என்றார் என்றால், போப்பு ஆண்டவர்கிட்ட போய் ஒரு ஆளு சொல்றாரு, என் பாவத்தை எல்லாம் நாம் பண்ற அநியாயம் அட்டூழியங்கள் ரொம்ப மோசமானதெல்லாம் கேவலமான செயல்களை எல்லாம் நான் செய்திருக்கிறேன், இதையெல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா இரக்கத்தை பற்றியோ மன்னிப்பை பற்றியோ நீங்க பேசவே மாட்டீங்க அப்படின்னு போப்பாண்டவர்கிட்ட ஒருத்தர் போய் சொல்லுகிறார். போப்பாண்டவர் என்ன சொல்லுகிறார்? என்னட்ட நீ சொல்ல வேண்டாம், நற்கருணை பேழையில ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா இயேசு, அவர்கிட்ட போய் சொல்லு. நீ சொல்லுகிற எல்லாவற்றையும் அவர் கேட்க காத்து கொண்டே இருக்கிறார். உன் பாவங்களை கேட்பார், ஆனால் மன்னித்து விடுவார், மறந்து விடுவார், உன்னை ஆறத்தழுவுவார், அரவணைப்பார், அவர் உன்னை மோட்சத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார். அப்படி ஒரு மாசத்துல நிகழவில்லை என்றால் மறுபடியும் அவரிடம் போ. அவர் மன்னிப்பு கொடுப்பதில் தளர்வதே இல்லை.
பிறகு வந்து அவர் ஆண்டவர்கிட்ட சொல்றார், என் மனசு ரொம்ப சாந்தி ஆயிடுச்சு, நான் ஆறுதல் பெற்று விட்டேன், அமைதி பெற்று விட்டேன், என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு பெற்று விட்டேன். அப்போ இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையில் என்ன இருக்கிறது? என்னை நேசிக்கிறவர், என்னை வழிநடத்துகிறவர், என்னை கைதூட்டி காப்பாற்றுகிறவர். அந்த நம்பிக்கை தான் இந்த ஜெபக்கூடத்தினுடைய பிரதிபலிப்பு. உங்களுக்கெல்லாம் இறை வார்த்தையை எடுத்துச் சொல்வதும், உங்களுக்காக ஜெபிப்பதும், உங்களை ஆசீர்வதிப்பதும், அரவணைப்பதும், கவலையோடு துன்பத்தோடு வீட்டில் என்னது நமக்கு மிச்சம் இருக்கிறது வெறுமையோடு வருகின்ற அவர்கள் எல்லாரும் நிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் செல்லுகின்ற ஒரு ஜெபக்கூடம் தான் இந்த கூடம். எனவே இங்கு புதுமை நடக்கிறது. நிறைய பேர் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், ஆனா நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. கடவுளுடைய அன்பும் அருளும் உங்களை எப்பொழுதும் தூக்கி கொண்டே செல்லுகிறது. இந்த தூய ஆவியானவர் இயேசுவுக்கு சாட்சியம் பகருகிறார். நீங்கள் எல்லோரும் இயேசுவுக்கு சாட்சியம் பகர வேண்டும். இந்த தூய ஆவியானவர் சாவுக்கு உட்பட்டோரை விடுவிக்கிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8வது அதிகாரம் 10வது வசனம். இந்த ஆவியானவர் வாழ்வின் ஊற்றாக திகழ்கிறார். 4:14. ஆவியானவர் இந்த வாழ்வை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார் என்று இந்த நூல் திருநூல் கூறுகிறது. ஆவியானவர் கோயிலாக நாம் கொண்டிருக்கிறோம். ஆவியானவரை நாம் கோவிலாக கொண்டிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 3:16, அதே நேரத்தில் 6வது அதிகாரம் 19வது வசனம், 18, 19 எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இந்த ஆவியானவரை நாம் கோவிலாக கொண்டிருக்கிறோம். முதல் ஜெபக்கூடம் வந்து நம்முடைய இதயம்தான். இந்த இதயத்தில் இறைவன் வீற்றிருக்கிறார். இதை 30-35 ஆண்டுகளாக கண்டுபிடிப்பதற்கு புனித அகஸ்தினார் அலை அலையாக தேடினார். இயேசுவை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆறுதல் இழந்து திடீரென ஒன்றை கண்டுபிடிப்பது போல அவர் ஆண்டவரை புகழ்ந்தார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவரே, உன்னை தேடி தேடி இந்த உலகமெல்லாம் அலைந்தேன், ஆனால் நீ உள்ளத்தில் இருக்கிறாய் என்பதை கண்டுகொள்ளாமல் திரிந்து விட்டேன். உன்னை கண்டுகொண்டேன். நீ என் இதயத்தின், என் உள்ளத்தின் ஆசான், உள்ளத்திலே நீ இருக்கிறாய். இனிமேல் எனக்கு ஆறுதல் உன்னிடம்தான் இருக்கிறது, வேறு எங்கும் இல்லை என்று தன்னையே சரணாகதி ஆக்கினவர் யாரு? புனித அகஸ்தீனார். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய உள்ளமெல்லாம் கோவில் கொண்டிருக்கிற ஆண்டவர் அந்த இயேசு, அந்த தூய ஆவியானவர். தூய ஆவியானவர் உங்களுக்கு உண்மையை பேச ஆற்றல் தருவார். எந்த கண்டும் நீங்க பயப்பட மாட்டீங்க. இந்த தூய ஆவியானவர் தான் இயேசு இறந்த பிறகு சீடர்கள் எல்லாம் ஓடிட்டாங்க. ஆனால் மரியாள் என்ன செய்தாங்க தெரியுமா? எல்லா சீடர்களையும் ஒன்றாக வரவழைத்து ஜெபத்தில் ஈடுபட வைத்தார்கள். ஜெபம் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் காற்று அங்கு அதிர்வு ஏற்பட்டது, நிலநடுக்கம் ஏற்பட்டது. தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்தார். இறங்கி வந்தவுடனே அச்சமுடையவர்கள், பயமுடையவர்கள், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எங்களையும் அறைந்து கொன்று விடுவார்களோ என்று பயந்தவர்கள் ஆற்றலோடும் துணிச்சலோடும் அந்த ஜெபக்கூடத்தில் இருந்து வெளியே வந்து, இயேசுவே ஆண்டவர், அவரை நீங்கள் நம்பினால் கண்டிப்பாக மீட்படைவீர்கள் என்று சொல்லி போதிக்கலானார்கள். அன்றைக்கே 3000 பேர் திருச்சபையில் சேர்ந்ததாக திருத்தூதர் பணி நமக்கு கூறுகிறது. ஒரு மீனவர் கடலுக்கு போவோம், நாம் எல்லாரும் மறுபடியும் வலை எடுத்துக்கொண்டு போய் மீன்பிடிக்க போவோம் அப்படின்னு சொன்ன அந்த பேதுருவை தூக்கி கொண்டு வந்து அந்த ஜெபக்கூடத்தில் வைத்து ஆவியானவருடைய வல்லமையை அவர் மீது இறக்கி விடுகிறார்கள். அந்த ஜெபம்தான் அவர்களுக்கு காரணமாக இருந்தது. ஜெபத்தால் முடியாதது எதுவும் இல்லை. ஜெபம் என்பது நமது ஆன்மாவின் உயிர் மூச்சு என்று நம்முடைய பிரான்சிஸ் கூறுகிறார். It is the breath of the soul அப்படின்னு. இந்த ஆன்மா வாழுகிறது என்றால் ஜெபத்தினால் வாழ்கிறது. ஜெபத்தை அது உயிர் மூச்சாக விடுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆவி உங்களில் இருக்கிறார். ஆவியினுடைய ஆற்றல் உங்களில் இருக்கிறது. ஆவியின் துணை இல்லாமல் நீங்களும் நானும் ஜெபிக்க முடியாது. ஆவியானவர் தான் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற அந்த ஏக்கங்களை, அந்த தேவைகளை எல்லாம் ஜெபமாக மாற்றி தந்தையிடம் அவர் ஒப்புக் கொடுக்கிறார். எனவே தந்தை எப்படிப்பட்டவர் என்பதை ஆவியானவர் நமக்கு விளக்குகிறார். நிறை உண்மையை நோக்கி நமக்கு நடத்தி செல்லுகிறார். ஆவியை உடையவன் பொய்யே பேச மாட்டான். நாவினால, உடல்னால, உள்ளத்தினால அவன் எந்த பொய்யும் பேச மாட்டான். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலும் ஒளி உண்டாகும். உள்ளத்துல கயமை இருந்தால், தீமை இருந்தால், பிறரை பற்றிய அவதூறான எண்ணங்கள் இருந்தால் நம்முடைய வாயிலிருந்து வர்றது எல்லாமே அனாவசியமாக இருக்கும், மற்றவர்களை தூற்றுவதாக இருக்கும். ஆண்டவர் இந்த வாயை எதற்காக கொடுத்தார்? இன்றைய பாடல்ல பாடணும் இல்லையா? வான் படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்தனை அழகாக இருக்கிறது. உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன். என் நெஞ்சமும் இதயமும் உம்மை நோக்கி ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. பறவைகளுக்கு கூட உம்முடைய ஆலயத்தில் இடம் உண்டு, எனக்கு இடம் கிடைக்கவில்லை என்றால் எவ்வளவு மனசு கஷ்டப்படுது தெரியுமா அப்படின்னு அந்த பக்தன் ஆண்டவரை நோக்கி பாடுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த உண்மை உங்களிடம் இருக்க வேண்டும். அப்ப இந்த நெஞ்சத்துல இருக்க வேண்டும், இந்த வாயில இருக்க வேண்டும். அதனாலதான் சொல்லுவேன், இந்த நாவு எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். பேசுறதுக்காகவா? அம்மாவன்னு கூப்பிடுறதுக்காகவா? நல்லது. ஆனா எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவரே, என்னை படைத்தவரே, அன்பு தயாளனே, இந்த உலகத்தை எல்லாம் பராமரிக்கின்ற மூலவனே, உம்மை போற்றுகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன். அதனாலதான் வாழ்த்த வாயும் நம்முடைய அடியார்கள் பாடுறாங்க, வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன். கடவுள் எப்படிப்பட்டவர்? நமக்கு அவரை புகழவும் ஆண்டவரை புகழுகின்ற இந்த நாவினால மற்றவர்களை இகழலாமா? ஆண்டவரை ஆண்டவரே புனிதர், தூயவர் தூயவர் என்று பாடுகின்ற அந்த நாவினால நீ பாவி, நீ ஒன்றுக்கும் உதவாதவன், கடவுளால் சபிக்கப்பட்டவன், ஆண்டவர் உன்னை தண்டிக்கிறார் என்று மற்றவர்களை நாம் தண்டிக்கலாமா? அதை நிறுத்தி வைப்பதற்கான ஒரு ஜெபக்கூடம் தான் இந்த கூடம். நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்குகிறது, தூய ஆவியினால் நம்மை பரவசமாக்குகிறது. நாம் எந்த தீமைகளுக்கும் இடங்கொடாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று அது நமக்கு பணிக்கிறது. தூய ஆவியாரை பற்றி இதெல்லாம் சொன்ன பிற்பாடு இறை வார்த்தையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இறை வார்த்தை என்பது என்ன சொல்ல தெரியுமா? அது ஆன்மாவை தொடும் புன்னகை. இந்த மாதிரி வார்த்தையை யாரும் சொன்னதே கிடையாது. திருநூலை படிக்கிறீர்கள் அல்லவா? அந்த திருநூலை படிக்கும் பொழுது உங்களை அறியாமலே சந்தோஷம் உங்களை விட்டு வெளியே வர வேண்டும். வாயில் புன்னகை, உதடுகளில் புன்னகை, கரங்களில் புன்னகை, கண்களில் புன்னகை, இவைகளெல்லாம் புன்னகையாக வெளியே வரும் பொழுது எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதமாக நீங்க இருப்பீங்க. தொடக்க நூல் 12வது அதிகாரத்துல 1, 2, 3 வசனங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார், உன்னை ஆசீர்வதிப்போம், உன்னை ஆசீர்வதிப்போம், நீயே ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். எல்லா மக்களுக்கும் நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இந்த ஜெபக்கூடத்தில் ஜெபிக்க வருகிறவர்கள், ஆண்டவரை நினைக்கின்றவர்கள் எல்லாரும் புன்னகை பூக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், எல்லோரையும் அரவணைக்க வேண்டும். அதுதான் நற்செய்தி. நற்செய்தி என்றாலே மனிதனை மாண்பு மிக்கவனாக மாற்றுகின்ற, மனிதனை புனிதனாக மாற்றுகின்ற, மனிதனுக்கு ஆறுதல் கூறுகின்ற, மனிதனுடைய துன்பங்களை எல்லாம் அகற்றுகின்ற, அவனுடைய நோய்களை எல்லாம் போக்குகின்ற ஆறுதலான செய்திதான் நற்செய்தி. ஆண்டவர் இயேசு, உயிர்த்த ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உங்களுக்கு கூறினோம். நோய்களை தீர்ப்பார், மனங்களில் இருக்கின்ற கிளேசங்களை எல்லாம் அகற்றுவார், பிரிவினைகளை எல்லாம் அகற்றி பரிவை, அன்பை, கருணையை அவர் எடுத்துச் சொல்வார். எனவே நற்செய்தி நீங்கள் பூக்கின்ற புன்னகையாக இருக்க வேண்டும். அது மகிழ்ச்சியின் நற்செய்தியாக இருக்க வேண்டும். அது கருத்து, வெறும் கருத்து பெட்டகம் அல்ல. இறையியலையும் மறையியலையும் மற்றபடியான பெரிய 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 உண்மைகளையும் எடுத்து கூறுவது அல்ல. மாறாக அந்த உண்மைகள் வழியாக மக்களை மகிழ்விக்கின்ற அந்த நற்செய்தியாக மாற வேண்டும். இந்த ஜெபக்கூடத்தில் வருகிறவர்கள் எல்லாருமே இந்த கிறிஸ்துவின் நற்செய்தியின் சீடர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் புனித பிரான்சிஸ் அசிசியார் பாடினார், ஆண்டவரே அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை விதைக்க வேண்டும், புண்கள் நிறைந்த இடத்தில் மன்னிப்பை வழங்க வேண்டும். எப்படி யாராவது இப்படி பாட முடியுமா? இதையெல்லாம் அந்த மனிதர் இயேசுவின் நற்செய்தியில் இருந்து எடுத்தார். அதனுடைய சாரத்தை அப்படியே பொழிந்து இந்த வாழ்வின் சாராக மாற்றுகின்றார். இந்த பாட்டினுடைய உள் கருத்தாக அவர் கொள்ளுகின்றார். நீங்க எல்லாரும் சமாதானத்தின் தூதுவர்களாக, அன்பின் தூதுவர்களாக, இறை வல்லமையின் தூதுவர்களாக, பிணக்குகளை எல்லாம் நீக்குகின்ற, எல்லாரையும் ஒன்றாக மாற்றுகின்ற நற்செய்தியாக நீங்கள் மாற வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமானது. இயேசு ஒரு மகிழ்ச்சி. இயேசு இந்த உலகத்தில் வந்ததே ஒரு மகிழ்ச்சியின் நற்செய்தி. இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறேன். கபிரியேல் தூதர் வந்து இடையர்களுக்கு சொல்லுவது அதுதான். இன்னும் கொஞ்ச நாள்ல இயேசுவினுடைய பிறப்பை நாம் கொண்டாட போகிறோம் இல்லையா? அந்த பிறப்பு இன்னைக்கு எத்தனை மக்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது தெரியுமா? குடிலில் பிறந்தார், சத்திரத்தில் இடமில்லை, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட அந்த சின்ன குழந்தையினுடைய பிறப்பு இன்று கோடி கோடி கணக்கான மக்களின் மகிழ்வாக, வாழ்வாக, மீட்பாக திகழ்கிறது என்றால் அது மிகையாகாது. எத்தனை எத்தனை பேருக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் இயேசுவின் பெயரால் இல்லிடம் கொடுக்கிறார்கள், அந்நியவர்களை அரவணைக்கிறார்கள், ஆறுதல் கொடுக்கிறாங்க, உணவு கொடுக்கிறாங்க, அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாங்க. எல்லாமே இயேசுவினுடைய அந்த இதயத்தில் பிறந்தது, அந்த நற்செய்தியிலிருந்து பிறந்தது. அந்த நற்செய்தியை வைத்திருப்பவர் தான் எந்த ஆண்டவர். இந்த ஆண்டவர் நமக்கு மிகவும் அருமையான சில உணர்வுகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார். இந்த நற்செய்தியின் மகிழ்ச்சியை வைத்திருப்பாதவன் நற்செய்திக்கு எதிராக அவர் நடக்கிறான் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார். எந்த மனிதன் மகிழ்ச்சியாக இல்லையோ அவன் இந்த உலகத்துல கவலையையும் துன்பத்தையும் அவலத்தையும் சொல்லிக் கொண்டு திரிகிறானோ அவன் யாரல்ல, கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பவன் அல்ல, அவன் அதற்கு எதிராக இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நமக்கு துன்பங்கள் வரும், தொல்லைகள் வரும், அவதூறுகள் வரும், மனக்கிலேசங்கள் வரும். இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்காதீர்கள். நம்முடைய ஞான தகப்பன் யாரு? ஞான தகப்பன் யாரு? பிரான்சிஸ் சேவியர், சவேரியார். எல்லாவற்றையும் துறந்து வந்தார். இயேசுவை நம்பி வந்தார். இயேசுவே அவருடைய வாழ்வின் முழுமையாகவும் மூச்சாகவும் உடலாகவும் உயிராகவும் மாறிவிட்டார். பாரிஸ் நகரத்திலே பேராசிரியராக பணிபுரிந்தவரை ஒரே ஒரு வார்த்தை தான் மாற்றிவிட்டது. உலகமெல்லாம் ஆதாயமாக்கி கொண்டாலும் ஆண்டவரை நீ இழந்தால், உன் ஆன்மாவை இழந்தால் உனக்கு வரும் பெயர் என்ன? இங்கே வந்தார், நம்மோடு உறவாடினார். குடிசைகளில் வாழ்ந்தோம், அறிவில்லாமல் இருந்தோம், ஆடை உடை இல்லை, உணவு சரியாக இல்லை.
பிரான்சிஸ் சவேரியாரை தங்கள் குடில்களில் எல்லாம் வரவேற்றார்களாம். அந்த காலத்துல நம்ம ஜனங்கள் எல்லாம் வரவேற்றிருக்கிறாங்க. எதுக்காக வரவேற்றாங்க தெரியுமா? அந்த நாள்ல நிறைய நோய் இருந்தது. திடகாத்திரத்தோடு வருவான், ராத்திரியில ஏதோ ஒரு நோய், காலையில செத்து போயிடுவான். நானே பல இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். அதுக்கு மருந்து இல்லை, அதை குணமாக்குறவர்கள் யாரும் இல்லை. இன்னைக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த அந்த மனிதன் என்ன தெரியுமா? வல்லமை படைத்தவனாக இருந்தான். இறைவனுடைய அந்த சாயல் அவரிடம் இருந்தது. அந்த நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் புதுமைகள் செய்ய ஆரம்பித்தார். இவர் அங்க போன உடனேயே அந்த நோயில் இருக்கிறவர்கள் எல்லாம் எழுந்து உட்காருவாங்களாம், நோய்கள் எல்லாம் நீங்கி விடணுவாங்களாம். அதனால ஒவ்வொரு நாளும் 100 பேருக்கு மேல போய் எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, நற்செய்தியை கேட்பதற்கு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றதை விட எங்க நோயை நீக்கணும், எங்க வீட்டில் உள்ள கஷ்டத்தை நீக்கணும், எங்களுக்கு மகிழ்ச்சியை தரணும், ஆறுதலை தரணும், குணத்தை தரணும். அன்புக்குரியவர்களே, ஒரு சவேரியார் நம்மை மனமாற்றி கிறிஸ்துவுக்கு கொண்டு வந்த ஒரு ஞான தகப்பன் கிறிஸ்துவை நற்செய்தியாக, மகிழ்ச்சியின் செய்தியாக, அன்பின் செய்தியாக, அரவணைக்கும் செய்தியாக நமக்கு அறிவித்தார் என்றால் நம்முடைய பொறுப்பு என்ன? அன்புக்குரியவர்களே, இந்த ஜெபக்கூடமானது அதை செய்து கொண்டிருக்கிறது. பல மறைமாவட்டங்களில் இருந்தெல்லாம் அழைத்து இந்த ஜெபக்கூடத்தில் இருந்து வருகின்ற வார்த்தைகளை கேட்பதற்கு ஆசையாக இருக்கிறாங்க. நான் இந்த திருப்பலியை துவக்குவதற்கு முன்னால அந்த என்ன ஊர் ஃபாதர்? சாயல்குடி, அங்க அடிக்கடி போவேன். நான் 2.5 வருஷமா சாயல்குடிக்கும் ஆயராக இருந்தேன். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சிவகங்கை மறை மாவட்டத்திற்கு பரிபாலகராக 2.5 வருஷமா இருந்தேன். அப்ப அங்க போவேன். இப்பவும் அங்க அந்த நிகழ்ச்சிகள் திருவிழா நடக்கும் போது அங்க போவேன். அந்த சாமியார் என்ன கூப்பிட்டு சொல்வாரு, இங்க இருந்து உங்க ஜெபக்கூடத்தை நான் அழைக்கிறேன், அந்த மக்களுக்கெல்லாம் இறை செய்தி அறிவிக்கப்படுகிறது. கரடு முரடானவர்கள், சண்டை போட்டவர்கள் எல்லாம் மாறிட்டாங்க. இங்க ஒரு புதுமை நடக்கிறது, நற்செய்தியின் சுப செய்தி இங்கே போதிக்கப்படுகிறது. இவங்க பாவசங்கீர்த்தனம் கேட்டதில்ல, இவங்க நற்செய்தியை கேட்டு பாவசங்கீர்த்தனத்துல 4 சாமியாருங்க உட்கார்றாங்க. அங்க வந்து அவங்க பாவசங்கீர்த்தனம் செய்யறாங்க. எல்லாமே புதுமையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த புதுமை சாயல்குடியில் மட்டுமல்ல, உலகெங்கும் சென்று அடைய வேண்டும். நீங்கள் இங்கே பெறுகின்ற இந்த நற்செய்தியானது மகிழ்ச்சியின் நற்செய்தியாக, இயேசுவை காணும் நற்செய்தியாக, அவருடைய அரிய பண்புகளையும் அந்த வேல்யூஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மதிப்பீடுகளையும் நாமும் பெற்று அதை பிரகாசிக்கின்ற நற்செய்திகளாக நாம் மாற வேண்டும். எனவே ஆவியை பெற்ற நாம் நற்செய்தியின் தூதுவர்களாக, மகிழ்ச்சியை, மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை சொல்பவர்களாக மாறி இறை உள்ளத்திற்கு ஏற்ப நடக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இறைவன் உங்களையும் உங்கள் ஜெபக்கூடத்தையும் ஜெபக்கூடத்தில் ஜெபம் செய்கின்ற தலைவர்களையும் அதை வழிநடத்துபவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.